அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மது அல்லாஹும்ம ஸல்லி அலைஹி வஸல்லிம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மது அல்லாஹும்ம ஸல்லி அலைஹி வஸல்லிம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மது அல்லாஹும்ம ஸல்லி அலைஹி வஸல்லிம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அன்னாரம் குடும்பத்தார்கள், தோழர்கள், இமாம்கள், பெரியோர்கள், நாதாக்கள், ஷேக்மார்கள், குறிப்பாக நம்மவர்கள் அனைவர்கள் மீதும் உலக மக்கள்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் கருணையும் ஈடேற்றமும் என்றென்றும் இறங்கிக் கொண்டே இருக்கட்டுமாக. ஆமீன். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை பெரியார்களே, மனிதன் ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்துக்கு, ஒரு இடத்திலிருந்து கண்டம் விட்டு கண்டம் தாவுவதற்கு பல எண்ணற்ற வாகனங்களை தயாரிக்கின்றான். பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லி காட்டினார்கள், ஒரு காலம் வரும், அந்த காலத்திலே இரும்பும் பறக்கும், இரும்பும் தண்ணீரில் மிதக்கும் என்று சொல்லி காட்டினார். இரும்பும் பறக்கும் விமானமாக, இரும்பும் பறக்கும் கப்பலாக. ஆக மிதக்கக்கூடிய இந்த கப்பல், இதிலே பல அத்தாட்சிகள் இருக்கின்றன என்று இறைவன் அழகான முறை சொல்லி காட்டுகின்றான். அலம் தர அன்னல் ஃபுல்க தஜ்ரி ஃபில் பஹரி லி நிஅமத்தில்லாஹி லியுரீக்கும் மின் ஆயாத்திஹி இன்ன ஃபி ஸாலிக லஆயாத்தி லிகுல்லி சப்பாரி ஷக்கூர் என்று சொல்லி காட்டுகின்றான். தன்னுடைய அத்தாட்சிகளை உங்களுக்கு காண்பிப்பதற்காக வேண்டி அல்லாஹ்வுடைய அருட்கொடையை கொண்டு நிச்சயமாக கப்பல் கடலிலே மிதந்து செல்வதை காணவில்லையா? இதைவே அல்லாஹ்வின் அத்தாட்சியாக உணரவில்லையா? நிச்சயமாக இதில் பொறுமை மிக்க நன்றி செலுத்தக்கூடிய ஒவ்வொருவருக்கும் அத்தாட்சி இருக்கின்றது என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான். எப்படி மிதக்கின்றது? இவ்வளவு பேர்களையும் சுமந்து எண்ணற்ற பேர்கள், ஆயிரம் இரண்டாயிரம் அல்ல ஐயாயிரம் பேர்களை கூட சுமக்கக்கூடிய, பல விமானங்களை தாங்கக்கூடிய, பல போர் கருவிகளை தாங்கக்கூடிய விமானங்கள் தாங்கக்கூடிய கப்பல் எல்லாம் தண்ணீரிலே எப்படி மிதக்கின்றது? எவ்வளவு பெரிய அத்தாட்சி இருக்கின்றது என்று அல்லாஹ் தஆலா கேட்கின்றான். தண்ணீரிலே மிதக்கும் கப்பல்கள் எண்ணற்ற கப்பல்கள் மிதந்து கொண்டிருக்கின்றன. சரக்கு கப்பல், கொள்கலன் கப்பல்கள், டேங்கர் கப்பல்கள், உலர் மெத்த கப்பல்கள், அதாவது தானியங்களையும் கனிமப் பொருட்களையும் தாது பொருட்களையும் சுமந்து செல்லக்கூடிய கப்பல்கள்.
பதப்படுத்தப்பட்ட குளிரூட்டப்பட்ட கப்பல்கள், ரோரோ கப்பல்கள், வாகனங்களை ஏற்றி செல்லக்கூடிய கப்பல்கள், குரூஸ் கப்பல்கள், சொகுசான பயணிகளுக்கு ஓய்வு பொழுதுபோக்கு வசதிகளை கொண்ட கப்பல்கள், விமான கப்பல்கள், போர் கப்பல்கள், வர்த்தக கப்பல்கள், வியாபார கப்பல்கள், ஆய்வு கப்பல்கள், சிறப்பு நோக்கு கப்பல்கள், கடலில் பனிக்கட்டி இருந்தால் பனிக்கட்டியை உடைத்து செல்லக்கூடிய கப்பல்கள், பாதி அமைக்கும் கப்பல்கள் என்று இன்னும் ஏராளமான கப்பல்களை நாம் எல்லாம் அறிந்து கொண்டிருப்போம். இவ்வளவு கப்பல்கள் இருக்கின்றது என்று நாம் தெளிவாக தெரிந்திருப்போம். இந்த கப்பல் எல்லாம் எப்படி தண்ணீரில் மிதக்கின்றன என்று அல்லாஹ் கேட்கின்றான். இதுதான் அத்தாட்சி, நான் மிதக்க வைக்கின்றேன் என்று அல்லாஹ் சொல்லி காட்டி உங்களுக்கு பல வகை கப்பல்களை மிதக்கக்கூடிய சக்தியை கொடுத்து உங்களுக்கு உதவி செய்கின்றேன் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான். ஆனால் மனிதன் இதை உணர்ந்து பார்ப்பதில்லை. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலகட்டத்திலே ஒரு வாணியம் உள்ள ஒரு நல்ல ஒரு இபாதத்தாளி கப்பலிலே சென்று கொண்டிருக்கின்றார். கப்பலிலே ஓட்டை விழுந்து விட்டது. அல்லாஹ்விடம் துஆ கேட்கின்றார், யா அல்லாஹ், இவ்வளவு கொள்முதல் கப்பல்கள், பல கோடி பெறக்கூடிய நகைகள், முத்துக்கள், பவளங்களை ஏற்றிக்கொண்டு செல்லக்கூடிய அந்த கப்பலில் ஓட்டை விழுந்து விட்டது. உன்னை அனுதினமும் நான் தொழுது கொண்டிருக்கின்றேன், உன்னை அனுதினமும் நான் திக்ர் செய்து கொண்டிருக்கின்றேன், நான் ஒவ்வொரு நாளும் உன்னை புகழ்ந்து கொண்டிருக்கின்றேன். என்னுடைய பொருளாதாரத்தை நீயே காப்பாற்றுவாயாக. அல்லாஹ் எப்படி காப்பாற்றுகின்றான்? ஒரு மாவு விற்கின்ற வியாபாரி, ஒரு கிழவி மாவு வித்துக் கொண்டிருக்கின்ற வேளையிலே பெரும் சூறைக்காற்று அவருடைய மாவை சுழட்டி கொண்டு கொண்டு சென்று அந்த கப்பலின் ஓட்டையை அடைத்து கரை சேர வைக்கின்றான் இறைவன். அந்த மாவு வியாபாரி, அந்த கிழவியோ தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கோட்டைக்கு வந்து, மன்னரே, அரசரே, என்னுடைய மாவெல்லாம் உங்கள் ஆட்சியின் கீழ் நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன், என்னுடைய பொருளாதாரம் நசிந்து விட்டது, எல்லா மாவுக்களும் சென்று விட்டன, இதனுடைய லாபத்தை வைத்துதான் நான் குடும்பத்தை நடத்த வேண்டும், ஆகவே நீங்கள் ஏதாவது நஷ்ட ஈடு தாருங்கள் என்று மன்னரிடம் கேட்கின்றார்கள். உடனே ஒரு பணப்பையை கொடுத்து, இதோ நஷ்ட ஈடு வைத்துக்கொள். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர் தடுக்கின்றார்கள். தந்தையே, மன்னரே, நபியே, இப்படி விசாரிக்காமல் ஏனோ தானோ என்று அவருக்கு நஷ்ட ஈடு கொடுக்கலாமா?
அந்த பெண்மணியை விசாரியுங்கள் என்று கேட்கும் பொழுது பெண்மணியை விசாரிக்கின்றார்கள். காற்று அடித்தது, என்னுடைய மாவு எல்லாம் காற்று சூறையாடி விட்டது, ஆகவே எனக்கு நஷ்டமாய் நஷ்டீடாயிட்டு விட்டது என்று சொல்லி காட்டினார்கள். காற்றை விசாரிக்கின்றார்கள். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு காற்றை வசப்படுத்திய சக்தியை அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான். குர்ஆன் ஆயத்திலே பல இடத்திலே பார்க்கின்றோம். காற்றை அழைத்து விசாரிக்கின்றார்கள், மாவே, எதற்காக வேண்டி இந்த பெண்மணியுடைய மாவை சூறையாடி கொண்டாய்? உடனே என்னுடைய எஜமான் மீக்கால் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எனக்கு உத்தரவு போட்டார்கள், அதன்படி நான் செய்தேன். மீக்கால் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அழைக்கின்றார்கள். மீக்காயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே, மலக்குகளே, எதற்காக உத்தரவு போட்டீர்கள்? எனக்கு அல்லாஹ் உத்தரவு போட்டா நான் அதன்படி செய்தேன். அல்லாஹ் விசாரிக்க முடியுமா? இந்த கூண்டிலே அல்லாஹ்வை அழைத்து விசாரிக்க முடியுமா? முடியவே முடியாது. அல்லாஹ்விடம் துஆ கேட்கின்றார் என்றுவார்களே. இதனுடைய தாத்பரியத்தை எங்களுக்கு கற்றுத்தாயா அல்லாஹ். என்னுடைய நல்லடியார் பல சரக்குகளை கொண்டு கடலில் வந்து கொண்டிருக்கின்றார். கப்பலில் ஓட்டை விழுந்து விட்டது. இவரிடம் வைத்திருந்த பத்து கிலோ மாவையும் சூறையாடி அந்த சின்ன ஓட்டையை அடைக்க அதிலே வைத்து நான் பசையாக அடைத்துக் கொண்டேன். அது கரையை ஏறுவதற்கு வரையும் வசதியாயிருக்கும். கரையை தட்டுகின்ற வரையில் அந்த மாவு தாங்கி பிடிக்கும். ஆகவே கரை சேர்ந்து விட்டார் என்று சொன்ன உடனே தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அந்த கடற்கரையிலே சென்ற உடனே அந்த மனிதர் இருக்கின்றார். நடந்ததை கேட்கின்றார். ஒரு பெரிய சூறைக்காட்சி எனத்தோ ஒரு வெண்மையான பொருளை பந்து போல் உருட்டி அந்த என்னுடைய ஓட்டையில் அடைத்ததை கண்கூடாக பார்த்தேன். அப்படியா, இந்த பெண்மனுடைய மாவுதான் அது. உங்களுடைய இத்தனை சொத்துக்களையும் காப்பாற்றிய இந்த பெண்மணிக்கு நீங்கள் தான் நஷ்டஈடு கொடுக்க வேண்டும், அரசு கஜானாவில் கொடுக்க முடியாது. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வாதம். அப்படியா, தாராளம் செய்கின்றேன். இந்த கப்பலில் உள்ள மூன்றில் ஒரு பங்கை இந்த பெண்மணிக்கு நான் தானம் வழங்குகின்றேன் என்று அந்த இறைவனுடைய நல்லடியார் கொடுக்கின்றார்கள் என்றால் அந்த பெண்மணிக்கு மகிழ்ச்சி கடலில் ஆழ்ந்து விடுகின்றார். ஆக கப்பலை செலுத்துவதும் அதை பாதுகாப்பதும் அதை கரை சேர வைப்பதும் இறைவன் கையில் தான் இருக்கின்றது என்று நல்லடியார்கள் உணர்ந்து கொள்வார்கள் என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டினார்கள். அதோடு மட்டுமல்ல, ஒரு வியாபாரி கடலில் செல்கின்றார். பெரும் புயல் அடிக்கின்றது. கப்பல் எல்லாம் அப்படி கவிழ்ந்து விடும்போது அளவுக்கு ஆடிக்கொண்டே இருக்கின்றது. அந்த மனிதர் சொல்கின்றார், யா அல்லாஹ், என்னுடைய கப்பலை கரை சேர்த்து விட்டால் நான் என்னுடைய வீட்டை விற்று உனக்கு நான் தானம் தர்மங்கள் செய்கின்றேன், உன்னுடைய பாதையில் ஏழைகளுக்கு தானம் தர்மம் செய்கின்றேன் என்று வாக்குறுதி கொடுக்கின்றார்.
அல்லாஹ் காப்பாற்றுகின்றான். கரை ஏறுகின்றார். கரை ஏறிய உடனே கவலைப்படுகின்றார், அவசரப்பட்டோமோ, கொஞ்ச நேரம் இருந்தா தன்னாலே கரை சேர்ந்திருக்குமே, இப்படி அவசரப்பட்டு துவா செஞ்சிட்டோமே, இப்ப என்ன செய்யறது? ஒரு அறிவிப்பை வெளியிடுகின்றார். என்னுடைய வீடு நூறு ரூபாய் தான், யாராவது வாங்கி இருக்கின்றீர்களா என்று கேட்கின்றார். ஒரு கோடி ரூபாய் பெருமான வீட்டை நூறு ரூபாய்க்கு கொடுக்கின்றாரா? ஓடோடி ஆவலாக நான் வாங்குறேன் நான் வாங்குறேன். ஆனா ஒரு கண்டிஷன், என்னுடைய பூனையை யார் ஒரு கோடிக்கு வாங்குகின்றார்களோ அவர்களுக்கு தான் இந்த வீட்டை நூறு ரூபாய்க்கு கொடுப்பேன் என்று சொன்ன உடனே, சரி எல்லாம் ஒன்று தானே, வீட்டை வாங்கினா என்ன பூனை வாங்கினா என்ன, ஒரு கோடி ரூபா அந்த வீடு போகிறோம், உன் பூ பூனையை ஒரு கோடி ரூபாய்க்கு வாங்கியிருக்கிற, உன் வீட்டை நூறு ரூபாய்க்கு வாங்கிக் கொள்கிறேன் என்று வாங்கிக் கொள்கின்றார்கள். இந்த மனிதர் சொல்கின்றார், யா அல்லாஹ், நான் உன்னிடம் வாக்குறுதி கொடுத்தேனே, என் வீட்டை விற்று தான தர்மம் செய்வேன் என்று. நான் என் வீட்டை நூறு ரூபாய்க்கு விற்று அந்த நூறு ரூபாயை தான தர்மம் செய்து விட்டேன். எவ்வளவு தந்திரமாக செயல்படுகின்றார். அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், வைதா மஸ்ஸக்கும் துர்ர வில் பஹரி தல்ல மன் ததுஊன இல்லா இய்யாஹு ஃபலம்மா நஜ்ஜாக்கும் இலல் பர்ரி அஅருத்தும் வகானல் இன்சானு கஃபூரா என்று சொல்லி காட்டுகிறான். இன்னும் கடலில் உங்களை ஏதேனும் துன்பம் தீண்டினால், கப்பல் ஆடினால், நீங்கள் உயிர் போய்விடும் என்று அச்சப்பட்டால், அவை எண்ணி நீங்கள் எந்த கடவுளை அழைத்துக் கொண்டிருக்கிறீர்களோ அந்த கடவுள் யாரும் உங்களை காப்பாற்ற முடியாது. அல்லாஹ் உங்களை ஈடேற்றி கரையேற்றி கொண்டு சேர்க்கும் பொழுது அல்லாஹ்வுக்கு நீங்கள் நன்றி செலுத்தாமல் அல்லாஹ்வை புறக்கணித்து விடுகின்றீர்கள். இப்படி காப்பாற்றினானே என்று நன்றி செலுத்த மாட்டிருக்கின்றீர்கள், அல்லாஹ்வை ஏமாற்றுகின்றீர்கள், புறக்கணித்து விடுகின்றீர்கள். இன்னும் மனிதன் நன்றி காட்டாதவனாக, நன்றி மறப்பவனாக இருக்கின்றான் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். எவ்வளவு தந்திரமாக சொல்கின்றான். இதையெல்லாம் அல்லாஹ்வுக்கு தெரியாதா? நீ இப்படியெல்லாம் தந்திரமாக வீட்டை நூறு ரூபாய்க்கு விற்று நூறு ரூபாய் தான தர்மம் செய்வாய் என்று உன் படைப்பதற்கு முன்னால் அல்லாஹ் தெரியும். உன்னுடைய செயல்பாடை மக்களுக்கு உணர்த்த வேண்டும் என்று அல்லாஹ் தஆலா பொறுமையாக காத்துக் கொண்டிருக்கின்றான். வ அஃபா அமைத்தும் ஐ யஹ்ஷிஃப பிகும் ஜானிப பிர்ர அவ் யுர்சில அலைக்கும் ஹாசிபன் சும்மலா தஜிதுலகும் வக்கீலா. கரை சேர்ந்த பொழுது பின் உங்களை பூமி ஒரு புறத்தில் புதையும்படி செய்துவிட மாட்டான் என்று நம்புகின்றீர்களா? இப்படி அல்லாஹ்வை ஏமாற்றும் பொழுது நீங்கள் கரை சேர்ந்து விட்டோம், அல்லாஹ் காப்பாற்றி விட்டான், நம்மை அல்லாஹ் ஏமாற்றி விடுவோம் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றீர்களே, கரையில் வந்து உங்கள் கால்களை பூமி இழுத்து விடாது என்று நீங்கள் நம்பிக்கொண்டிருக்கின்றீர்களா? அல்லது உங்கள் மீது கல்மாரியை அனுப்ப மாட்டான் என்று நம்பிக்கொண்டிருக்கின்றீர்களா? ஒரு செகண்ட் போதும். கடலிலே சூறாவளி வந்ததைப் போல கரையிலே கல்மாரி பொழிந்து உங்களை சாகடிக்க முடியும்.
என்று அச்சம் அற்று இருக்கின்றீர்களா? நீங்கள் உங்களை பாதுகாப்போர் எவரையும் காண மாட்டீர்கள். அல்லாஹ்வுடைய தண்டனை எந்த ரூபத்தில் வந்தாலும் உங்களை காப்பாற்றக்கூடியவர்கள் யாருமே இருக்க முடியாது என்று அல்லாஹ் எச்சரிக்கை செய்கின்றான். எங்கே போனாலும், பஸ்ஸில் ஏறினாலும், விமானத்தில் ஏறினாலும், கடலிலே ஏறினாலும் நாம் வல்லவனிடம் துணை கொண்டுதான் ஏற முடியும். ஆனால் நீயத்து ஒன்று செய்து கொண்டு அதுக்கு மாறாக அல்லாவை நிர்பந்தம் செய்தோம் என்றால், அல்லாவை ஏமாற்றோ ஏமாற்றி விட்டோம் என்று நினைத்தால் யார் ஏமாந்து நிற்போம்? நிச்சயமா மனிதர்களாக நாம் தான் ஏமாந்து நிற்போம் என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டினார்கள். மக்கா வெற்றியின் போது நபிகள் நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அவர்களிடமிருந்து அபூஜஹில் மகனான இக்ரிமா தப்பி ஓடிக்கொண்டே இருக்கின்றார். மக்கா வெற்றியாய்விட்டது, அபூஜஹில் எல்லாம் அழிக்க ஒழிக்கப்பட்டது. ஆனால் அவன் மகன் இக்ரிமா தப்பி ஓடுகின்றார். ஓடி சென்ற இக்ரிமா எத்தியோபியா அல்லது அபிசீனியா என்று சொல்லக்கூடிய நகருக்கு கப்பல் வழியாக பயணம் செல்கின்றார். அப்பொழுது அந்த கப்பல் தத்தளிக்கின்றது, சூறாவளி அடிக்கின்றது. அந்த கப்பலில் உள்ளவர்களெல்லாம் சொல்லுகின்றார்கள், காப்பாற்றக்கூடியவன் எவனோ அவன்தான் காப்பாற்றுவான், அவனை தவிர, ஏக இறைவனை தவிர அவர் எவரும் உதவி தேவையில்லை. எங்களை காப்பாற்ற வல்லமையுடையவன் எவனோ அந்த ஏக இறைவன் ஒருவனே எங்களை காப்பாற்றுவான் என்று ஒருமித்த குரலிலே எல்லா மக்களும் ஒரே குரலிலே மொழிகின்றார்கள். அப்பொழுது இக்ரிமா, யா அல்லாஹ், நானும் கரை சேர்ந்து விட்டால் என்னை காப்பாற்றக்கூடிய உன்னை தவிர வேறு யாருமே இல்லை, என்னை நீ கரை சேர்ந்து விட்டால் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அவருடைய கரங்களை பிடித்து நான் ஈமான் கொள்கின்றேன் என்று சொன்ன உடனே சூறை காற்று நிற்கின்றது, கப்பல் அழகான முறையில் செல்கின்றது, கரை ஒதுங்குகின்றது. கரையோர் வந்தவுடனே ஓடோடி சென்று அவர் ஏமாற்றவில்லை. பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அவர்களும் இக்ரிமா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அவருடைய கரங்களை பிடித்து, பெருமானாரே, உங்களை கொண்டு நான் ஈமான் கொண்டு விட்டேன், இன்றிலிருந்து நான் இஸ்லாம் ஆகிவிட்டேன் என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி கரங்களை கொண்டு கரங்களை பற்றி கொண்டு ஈமான் கொண்டார்கள் என்றால் இதைத்தான் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். இப்படிப்பட்ட நல்லோர்களை நான் ஆதரிக்கின்றேன், ஏமாற்றக்கூடிய பொய்யர்களை நான் புறந்தள்ளி விடுகின்றேன் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டினான். ரப்புக்கும் அல்லதி லக்குமுல் ஃபுல்க ஃபில் பஹரி லி தப்தகு மின் ஃபதுலிஹி இன்னஹு கான பிக்கும் ரஹீமா என்று சொல்லிக்கார். மானிடர்கள், உங்கள் இறைவன் எப்படிப்பட்டவன் என்றால் அவருடைய அருட்கொடைகளை நீங்கள் தேடி சம்பாதித்துக் கொள்ளக்கூடிய நேரத்தில் கப்பலை அவனே கடலில் செலுத்துகின்றான். நிச்சயமா அவன் உங்கள் மீது மிக்க கிருபையுடையவனாக ரஹீமாக இருக்கின்றான் என்று அல்லாஹ் தஆலா தன்னை பற்றி சொல்லி காட்டுகின்றான். அருமை பெரியார்களே, ஒரு ஞானி கடலில் செல்கின்றார். அங்கே மீன்களை எல்லாம் பார்க்கின்றார். பார்த்து முடித்து கடல் பயணத்தை முடித்து வீட்டுக்கு திரும்பும் பொழுது மக்கள் எல்லாம் கேள்வி கேட்கின்றார்கள், ஞானி அவர்களே, எங்கே சென்று வருகின்றீர்கள்? நான் கடல் பயணம் சென்று திரும்பிக் கொண்டிருந்தேன், வீட்டுக்கு வந்து விட்டேன். அந்த கடல் பயணம் உங்களுக்கு சொல்லிக் கொண்டது எது என்று கேட்கின்றார்கள். கடல் பயணம் சென்றீர்கள் அல்லவா, அந்த கடல் பயணம் உங்களுக்கு பாடம் புகற்றிய ஒரு பாடம் என்ன என்று கேட்கின்றார்கள். அருமை தோழர்களே, கடல் பயணத்தில் நான் உற்று கவனித்தேன். கடலெல்லாம் உப்பாக இருந்தது. அதிலே மீன் சென்று கொண்டிருக்கின்றது. அந்த மீனிடம் நான் பேசினேன் கற்பனையில். மீனை பார்த்து கற்பனையில் அவர் பேசிக் கொண்டிருக்கின்றார். இந்த மீனே, கடல் ஃபுல்லாம் உப்பா இருக்கின்றதே, இந்த உப்பு உன் உடம்பில் ஏன் செல்லவில்லை என்று கேட்கின்றார். உடனே எனக்கு ஒரு உதயம் உதிக்கின்றது. இந்த உலகமெல்லாம் குழப்பத்திலும் பசாதியிலும் பொய்களிலும் நயவஞ்சகத்திலும் இட்டு கட்டுவதிலும் நிறைந்த ஒரு பொய்யான உலகத்தில் வாழக்கூடிய இந்த இடத்தில் இந்த மீனை போல் நாம் வாழ வேண்டும். உப்பு எப்படி மீன்குள் செல்லாமல் இருக்கின்றதோ இந்த தப்பு எல்லாம் நம் உடம்பில் செல்லாமல் பாதுகாக்க வேண்டும். அப்படித்தான் வாழ வேண்டும் என்று எனக்கு ஒரு ஞானம் பிறந்தது. இதுதான் கடல் பயணத்தில் நான் கற்ற பாடம் என்று சொல்லி காட்டினார். அருமை பெரியார்களே, இந்த உலகத்திலே பாதுகாக்கக்கூடிய ஐந்து விஷயங்கள். ஹஸ்பி அல்லாஹ் தீனி, என்னுடைய தீனில் அல்லாஹ்வே போதும் என்று நாம் ஒவ்வொரு நாளும் திக்ர் செய்வது. ஹஸ்பி அல்லாஹ் லிமா அஹம்மனி, அனைத்து கவலைக்கும் அல்லாஹ்வே பொறுப்பானவன் என்று அவனிடமே பொறுப்பை சாட்டிக் கொள்வது. ஹஸ்பி அல்லாஹ் லிமன் பகா அலைய, என் மீது யார் அநீதம் இழைக்கின்றார்களோ அவர்கள் விஷயத்தில் இறைவனே போதுமானவன் என்று இறைவனிடம் ஒப்புக்கொள்வது. ஹஸ்பி அல்லாஹ் லிமன் ஹசதினி, என் மீது பொறாமை கொண்டு என்னுடைய விஷயத்தில் யார் என்னை இடைஞ்சல் செய்கின்றார்களோ அவர்களுக்கு அல்லாஹ்வே போதுமானவன் என்று ஒப்புக்கொள்வது. ஹஸ்பி அல்லாஹ் லிமன் காதனி பிஸ்ஸு, தீங்கிக் கொண்டு எனக்கு யாரெல்லாம் மோசடி செய்கின்றார்களோ அந்த மோசடி செய்யக்கூடிய விஷயத்தில் அல்லாஹ்வே எனக்கு போதுமானவன் என்று இந்த உலகத்தில் வாழக்கூடிய நாம் இந்த ஐந்து விஷயத்தில் பாதுகாப்பு தேடினோம் என்றால் இந்த உலகத்தில் உள்ள கெட்ட விஷயங்கள் நாம் உள்ள உடம்பிலே உள்ளே புகுதாது. எப்படி கடலிலே உப்பு கடலிலே மீன் நீந்தும் போது உப்பெல்லாம் மீன்குள்ளில் செல்லாமல் இருக்கின்றதோ, அதே போல இந்த உலகமெல்லாம் தப்பான உலகமாய் இருந்தாலும் நம் உடம்பில் ஏறாமல் பாதுகாக்க இந்த ஐந்து துவாவை அன்தினம் ஓதுவோமாக. வாஹர்தான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பாரக்கல்லாஹு லனா வலக்கும் பில் குர்ஆனில் ஹக்கீம்.